வெள்ளிக்கிழமை பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம பூஜை பண்ணுறது, நம்ம தூங்கி எழுந்த உடனே வீட்டு வாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலக்ஷ்மியோட திருநாமத்தை உச்சரிச்ச மாதிரி நம்ம திறக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி நம்ம செய்யறதுனால அஷ்டலக்ஷ்மிகள் நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க அப்படின்றது ஐதீகம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏத்தி திருமகளை நம்ம வழிபடணும். காலையிலையும் மாலையிலையும் நம்ம வீட்டில் விளக்கேத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லது. பூஜை அறையில சாமி படங்களுக்கு டெய்லி பூக்களை மாற்றணும். இன்கேஸ் மாற்ற முடியல அப்படின்னாலும் காஞ்ச பூவை நம்ம வைக்கக்கூடாது. வீட்டோட கதவு நிலவாசல்ல மஞ்சள் குங்குமம் நம்ம இடணும். லெமனை ரெண்டாக கட் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால தீய சக்தி நம்ம வீட்டுக்குள்ள அண்டாது. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பெண்கள் நெத்திலையும் மாங்கல்யத்திலையும் குங்குமத்தை கட்டாயம் வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நன்றி.